பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவன் நல்லவர். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் உங்களை சந்திப்பது கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபை மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு அன்பின் ஆலோசனை, இப்போதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள் நீங்கள் சத்தியம் டிவியில் பார்க்குறீங்களோ அந்த நேரத்தில் சத்தியம் டிவிக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். ஆமேன். கர்த்தர் எழுப்பின ஒரு நல்ல ஒரு மகிமையான ஒரு ஊழியம் சத்தியம் டெலிவிஷன் மூலியமாய் நடக்கிற ஊழியங்கள் மட்டுமல்ல, முழு நிர்வாகத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணுங்க. சரி, இந்த நாளிலும் கர்த்தருக்குள் நீங்கள் சுகமாக இருப்பீங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் ஸ்தோத்திரம். இரவிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு படுக்கைக்கு செல்வது எவ்வளோ நல்லது, எவ்வளோ நல்லது இல்லையா? ஆண்டவர் மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை இந்த நாளில் நீங்கள் பல செய்திகளை கேட்டிருக்கலாம், பல பிரசங்களை கேட்டிருக்கலாம். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த இரவில் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் கேட்குற இந்த வார்த்தை இந்த இரவெல்லாம் உங்கள் காதில் அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் என்னுடைய ஆர்வம், என்னுடைய ஆசை. காலையில் எழும்பும்போது கூட அந்த சத்தம் உங்கள் காதில் ரீங்காரம் பண்ணிகிட்டு இருக்கணும். ஆமேன். ஏனென்றால் கர்த்தருடைய சத்தம் அப்படின்னா அந்த வார்த்தை காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும்படி செய்யும், பெண்மானை ஈனும்படியாக செய்யும். அந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக இன்னைக்கு வரப்போகிறது. அதுக்கு முன்னால் வழக்கம் போல் ஒரு சில நிமிஷம் ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் கொடுத்த நல்ல இரவு நேரத்துக்காக ஆண்டவரே நம்ம ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரை துதிச்சு ஆராதனை செய்யுங்க. ஜீசஸ் ரியாலமாரியாலோ
வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும்.
அருதலே நடக்கையிலே தீபமாக வழி நடத்து. Yes, Lord, thank you.
காரிருளில் நடக்கையிலே தீபமாக
தீபமாக வழி நடத்தும்.
வழி நடத்தும்.
திருக்கரத்தால் கரங்களை உயர்த்தி
திருக்கரத்தால்
தாங்கி என்னை
தாங்கி என்னை சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணா அனுதினம்
அனுதினம் நீ
வணைந்திடுமே.
நீர் குயவன், நாங்கள் களிமண். ஆண்டவரே, எங்களை வணைவீராக சொல்லுவோம்.
குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீ வணைந்திடுமே.
எஸ் லார்ட். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். தகப்பனே, இந்த இரவு நேரத்திலும் உம்முடைய பிள்ளைகளோடு பேசுவதற்கு நீர் கொடுத்த சந்தர்ப்பத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை வாசிக்கிறவர்களும் தியானிக்கிறவர்களும் கேட்கிறவர்களும் பேசுகிறவர்களும் பாக்கியவான்கள். ஆகவே இந்த இரவிலே உம்முடைய வேத வார்த்தை உம்முடைய பிள்ளைகளின் இருதயத்திற்குள் போகும்போது அது 30, 60, 100% பலன் கொடுக்கணும்ப்பா. ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்காக ஆண்டவர் என் உள்ளத்தில் உணர்த்தின கர்த்தருடைய வார்த்தை வாசிக்க கேளுங்கள். 138ஆம் சங்கீதம். சங்கீதம் 138 வசனம் 2. உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து
நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும்
உம்முடைய கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும்
உமது நாமத்தை துதிப்பேன்.
உம்முடைய நாமத்தை துதிப்பேன்.
உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும்
உம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும்
உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும், உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். ஆண்டவரே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேதத்தில் ஆண்டவரை குறித்து எத்தனையோ பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய காரியங்களை நம்ம சொல்லலாம். ஆனால் அவை எல்லாவற்றையும் நீங்கள் ஆழமாக கொஞ்சம் யோசித்தீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, உமது சகல பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையில் ஒரு மகிமை இருக்கிறது. ஆமென். மகிமை என்றால் ஆங்கிலத்தில் க்ளோரி என்று சொல்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, பைபிளில் இந்த மகிமை என்ற வார்த்தையை பல சந்தர்ப்பங்களிலே கையாளப்படுகிறது. உதாரணமாக பாருங்க, கானா ஊர் கல்யாண வீட்டில், அதாவது யோவான் 2ஆம் அதிகாரம், ஆண்டவர் தண்ணீரை ரசமாக மாற்றின போது இவ்விதமாய் கர்த்தர் கானா ஊரிலே தன்னுடைய முதலாம் அற்புதத்தை நிகழ்த்தி தம்முடைய மகிமையை விளங்க பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். அப்போ ஒரு அற்புதத்துக்கும் நடந்த இடத்துல மகிமை என்ற வேர்டை அங்கே நம்ம பார்க்கலாம். அதே போல் சாலமோன் பழைய ஏற்பாட்டு காலத்தில் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்தில் முதல் வசனத்திலிருந்து அவர் ஆலயம் முழுவதும் கட்டி முடித்து தன்னுடைய கைகளை விரித்து அந்த பிரதிஷ்டை ஜெபம் பண்ணுவார் சாலமோன் ராஜா. அப்போ நீங்கள் பார்க்கும்போது அந்த 7ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று, the glory of God. அங்கேயும் இந்த மகிமை என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அப்போ நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்லவா, அதனால தான் இந்த வார்த்தையை கொஞ்சம் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். மகிமை. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை, அற்புதங்களுக்கும் மகிமை என்ற வார்த்தை, தேவ பிரசன்னம் இறங்குது, அங்கேயும் மகிமை என்ற ஒரு வார்த்தையை கர்த்தர் பயன்படுத்துகிறார். இங்கே பாருங்க, சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் நீர் உம்முடைய வசனத்தை அல்லது உம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தியிருக்கிறீர். அப்போ கிறிஸ்தவ மார்க்கத்தில் மிகவும் முக்கியம் வார்த்தை. யாருடைய வார்த்தை? தேவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். The word of God. அப்போ அந்த வசனம் தான் உங்கள் வீட்டில் இருக்குது, உங்கள் கையில் இருக்குது, என் கையில் இருக்குது. அப்போது இன்றைக்கு நான் உங்களோடு கூட உற்சாகமூட்டி உங்களோடு பேச பிரியப்படுறேன். உங்கள் கையில் இருக்கிறது மகிமை பொருந்தின தேவ வார்த்தை. அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் சார்ந்து தேவனிடத்தில் எந்த விண்ணப்பம் பண்ணினாலும் அதற்கு பரலோகம் ஆமேன்னு சொல்லும். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த செய்தியை கேட்கிற நண்பர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளே, என் உடன் ஊழியர்களே, உங்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இந்த இரவில கர்த்தருடைய பிள்ளைகளே, உதாரணமாக நமக்கு ரொம்ப அவசியம் தேவை, நமக்கு சுகம், ஆரோக்கியம் நமக்கு அவசியம் தேவை. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் டக்குன்னு ஒரு பலவீனம் வந்தோடனே உடனே ஹாஸ்பிட்டல் போவோம், உடனே டாக்டரை பார்க்கலாம், டாக்டர் உடனே நம்மை சந்திக்க ஆயத்தமாக இருப்பாங்க. ஆனால் இந்த தொற்று நோயின் காலம் அப்படி அல்ல. உடனே நம்ம ஆஸ்பத்திரி அணுக முடியாது, மருத்துவர்களை அணுக முடியாது. ஆகவே தான் வீடியோ கான்ஃபரன்ஸ், வீடியோ காலில் கன்சல்டேஷன் இப்படியெல்லாம் வந்துருச்சு. ஏன் இன்னைக்கு நமக்கு ஒரு ஆரோக்கியமற்ற உலகம், சுகாதாரமற்ற சூழ்நிலையில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு எனக்கும் சரீரத்தில் ஆரோக்கியம் இருந்தால் தான் உலக பிரகாரமான காரியம் சரி, கர்த்தருக்கு அடுத்த காரியத்தை சரி, நம்ம முழு வீச்சில் செய்ய முடியும். அப்போ சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் அவர் தம்முடைய வசனத்தை மகிமைப்படுத்தி இருக்கிறார்ல. அப்போ தெய்வீக சுகத்துக்கான வார்த்தை நீங்கள் பார்க்கணும் பைபிளில். உதாரணமாக சங்கீதத்தில் 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்தில் என்ன நம்ம வாசிக்கிறோம்? உங்களுக்காக வாசிக்கிறோம் பாருங்க. அவர்
அவர் தமது வசனத்தை அனுப்பி
தம்முடைய வசனத்தை அனுப்பி
அவர்களை குணமாக்கி
அவர்களை குணமாக்குகிறார்,
அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
அழிவுக்கு தப்புவிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் வசனத்தை அனுப்பும்போது ஒன்று ஹீலிங் நடக்குது, குணமாக்குகிறார். இரண்டாவது அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஒரு டெலிவரன்ஸ் அல்லது ஒரு விடுதலை அங்கே நடக்குது. எல்லாமே வசனத்தை அனுப்பும்போது தான். ஆமென். வசனத்தை அனுப்புறதுனா என்ன? வசனத்தை அனுப்புகிறதுனா, இப்போ நான் பேசுகிறேன்ல, நான் வந்து கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த மைக் முன்னால், கேமரா முன்னால் பேசுகிறேன். சத்தியம் டெலிவிஷன் நிலையத்தார் இதை உங்களுக்கு ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க சேட்டலைட் மூலமாக, சரியா, இன்டர்நெட் மூலமாக நம்ம யூடியூப் சேனலில் போய்கிட்டு இருக்கு. அப்போது இந்த வேத வசனம் போகுது, இந்த வார்த்தை ட்ராவல் பண்ணக்கூடியது. ஆமென். சரி, ஒரு மைக்ரோஃபோனும் கிடையாதுப்பா, ஒரு இந்த மாதிரி நவீன சாதனங்கள் ஒன்றும் இல்லாமல் வனாந்தரத்தில் இயேசு அந்த நாட்களில் பேசுகிறார். வனாந்தரத்தில் சாப்பிட்ட புருஷர்கள் மாத்திரம் 5000 பேர் இருந்தாங்கன்னு இருக்கு. அப்போ தோராயமாக ஒரு 10,000லேருந்து 15,000 பேராவது அங்கே இருந்திருப்பாங்க. பிள்ளைகள், மனைவிமார்கள், சொந்தக்காரங்க, போனவங்க, உடன்பிறப்பு எல்லாம் சேர்த்து. அப்போ அவர் பேசுகிறது சத்தம் அந்த முழு வீச்சில் கேட்குது.
அப்போ அந்த சத்தம் ட்ராவல் பண்ணும். சத்தம் வந்து ட்ராவல் பண்ணும். பிரியமானவர்களே, சத்தத்துக்கு இங்கேருந்து அவங்கள கூப்பிடுங்கன்னு சொன்னால் ஹலோ பிரதர் அப்படின்னு சொல்லும்போது அந்த சத்தம் போகுது. சத்தத்துக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய, வேகமாய் பிரயாணம் பண்ணக்கூடிய திறன் இருக்கிறது சத்தத்துக்கு. அந்த சத்தத்தில் தேவனுடைய வார்த்தையை நான் உச்சரிக்கும் போது, நீங்கள் அந்த சத்தத்தில் தேவனுடைய வார்த்தையை உச்சரிக்கும் போது அந்த வசனம் டிராவல் பண்ணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பிள்ளைகள், அதனால தான் ஆண்டவர் வந்து நீ போகலாம், உன் வேலைக்காரன் சுகமாக இருக்கிறான்னு ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுவார். அங்கே போய் பார்த்தா அவர் சுகம் அடைஞ்சிருக்கார். அவர் கால்குலேட் பண்ணி பார்க்குறாரு, எத்தனை மணிக்கு சுகம் கிடைச்சதுப்பா, எத்தனை மணிக்கு உனக்கு பலன் வந்தது அப்படின்னு. அப்போ அந்த டைம், அந்த நாளிகையை சொல்கிறாரு. அவர் கால்குலேட் பண்ணி பார்த்தா அந்த டைமில் தான் இயேசு சொன்னார், நீ போகலாம், உன் வேலைக்காரன் சுகமாக இருக்கிறான். அப்போ நீ போகலாம், உன் வேலைக்காரன் சுகமாக இருக்கிறான்னு சொல்லும் போதே அந்த வேர்டு ட்ராவல் பண்ணி அவருக்கு ஹீலிங் அங்கே கொண்டு வந்துருச்சு. கையை வைத்து ஆண்டவர் தோத்திரம் பண்ணுங்க. டிவியில் உட்காந்து பார்த்து கொண்டு இருக்கும்போது, ஒருவேளை யூடியூப்பில் நீங்கள் இதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏதோ சொற்பொழிவு ஆற்றுகிறார், ஒரு பிரசங்கம் பண்ணுறாருன்னு நீங்கள் அப்படி நினைக்காதீங்க. இந்த வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கும். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆரோக்கியத்தை சௌக்கியத்தையும் கொண்டு வரும். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அதை தான் மத்தேயு 8ஆம் அதிகாரம் பாருங்கள், 8ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். Matthew chapter 8 verse 8 என்ன சொல்லுகிறது பாருங்க. நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க வந்த வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரம் அல்ல, ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுகமாவான். அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஆண்டவர் வந்து தான் சுகமாக்கணும். வீட்டுக்குள்ளே வந்து சில விசுவாசிகள், சில தேவ பிள்ளைகளுக்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்து நீங்கள் ஜெபம் பண்ணாமல் விட்டுட்டீங்களே. சில இடங்களில் சபையில் ஜெபம் பண்ணும்போது, கூட்டத்தை ஜெபம் பண்ணும்போது ஜெபம் பண்ணீங்க, ஆனால் என் தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணலையே. அதை விட இன்னும் பாருங்கள், ஜெபம் பண்ணீங்க, ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு சும்மா ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டீங்க. இப்படியெல்லாம் நம்ம ஆட்கள் பழகிட்டோம். ஆனால் நூற்றுக்கு அதிபதி பாருங்க, 100 பேருக்கு அதிபதி. ஆனால் அவருக்கு தெரியுது, ஆண்டவரை இங்கேருந்து ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, அவருக்கு சுகம் கிடைக்கும். ஏன்னா நம்முடைய வார்த்தையின் வல்லமை எனக்கு தெரியும், அந்த வார்த்தையின் மேலே எனக்கு விசுவாசம் இருக்குன்னு. அப்போ உங்களுக்கு எனக்கும் வார்த்தையில் விசுவாசம் இருக்கணும், அதுதான். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம கலாச்சாரத்தில், இந்திய கலாச்சாரத்தில் வார்த்தையை விட்டுருவோம். வார்த்தையை சொல்கிறேன், எங்களை மாதிரி ஆட்களை நீங்கள் பிடிச்சிப்பீங்க, உங்களை எப்போ பார்க்கலாம்.
உங்களை எப்போ பார்க்கலாம், நீங்கள் எப்போ வரீங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் அப்போ ஊழியர்களை பார்க்கறது, ஊழியர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுறதுலாம் தப்புன்னு நான் பேசலை. நீங்கள் எதுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறீங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதான் ரொம்ப முக்கியம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள், ஊழியர்கள் கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற ஒரு ஆர்டினரி ஒரு வெசில், ஒரு சாதாரண பாத்திரம், ஆர்டினரி சர்வெண்ட் ஆஃப் காட், சாதாரணமான அப்ரோஜனமான ஊழியர்கள், அவ்வளவுதான். அவர்கள் வார்த்தையில் பயன்படுத்துகிற வார்த்தை அது மகிமை பொருந்தின வார்த்தை. அதனால்தான் நீங்கள் சொல்லி ஜெபம் பண்ணீங்க, உடனே அங்கே சுகம் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் பாருங்கள், அதே 8ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நாங்கள் வாசிக்கிறோம் உங்களுக்காக. Matthew chapter 8 verse 16 என்ன சொல்லுகிறது?
அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி
ஆவிகளை வார்த்தையினாலே துரத்தி.
பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார்.
கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் பிசாசை துரத்துவதற்கு பல வழிகளை கையாண்டாரு. சில பிசாசு அலகழிக்கும் போது நீ பேசாத, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆண்டவர் சொல்ற, you should not talk, don't open your mouth, ஆண்டவர் சொல்றதெல்லாம். கர்த்தருடைய பிள்ளைகளை சில பிசாசுகளை இங்கே வாசிக்கிறோம். அந்த மத்தேயு 8:16 அசுத்தாவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தினார். அங்கே என்ன நடந்துச்சு? அந்த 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 வசனத்தை பாருங்க. வேதம் சொல்லுகிறது 8:16, திரும்பி வாசிங்க. அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்திலே கொண்டு வந்தார்கள். அவர் அந்த அசுத்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தின போது பிணியாளிகள் எல்லாரையும் சுகமாக்குகிறார். அசுத்த ஆவிகளை நல்லா கவனிங்க, பிசாசு பிடித்த அநேகர் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் ஆவிகளை வார்த்தையினாலே துரத்துகிறார். இந்த அசுத்த ஆவிகளின் நிமித்தம் தான் வியாதியே வருது அநேக தேவ பிள்ளைகளுக்குள்ளே, பொதுவாக மக்களுக்குள்ள. அந்த ஆவியை துரத்துறோன்னா அவனுக்கு ஹீலிங் கிடைக்குது. அவர் எப்படி? வார்த்தையினாலே. அந்த வார்த்தையில கமாண்ட் பண்ணுகிறார், கட்டளையிடுகிறார், வெளியே புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப வார்த்தையில் வல்லமை இருக்கிறத நீங்க பாருங்க. வார்த்தை டிராவல் பண்ணும், வார்த்தையில் வல்லமை இருக்கு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதத்தில் எனக்கு அன்பு தேவனுடைய பிள்ளைகளை 147ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்தை நீங்க பாருங்களேன். சங்கீதம் 147:15 என்ன சொல்லுகிறது?
அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார்.
அவர் தம்முடைய வார்த்தையை பூமியில அனுப்புகிறார்.
அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்கிறது.
அவருடைய சொல் மகா தீவிரமாய், நான் இது வரைக்கும் சொல்லிட்டே இருந்தேன், அவர் வார்த்தை கடந்து போகிறது, டிராவல் பண்ணுகுதுன்னு. அதுக்கு ஆதாரம் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார். ஆமென். அனுப்புகிறார். அவருடைய சொல் மகா தீவிரமாய் தீவிரமாய் போகுதான் அவருடைய சொல். அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு வேகம் இருக்குது பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை வேகமாக போகும். ஆமென். ஒளி வேகமாக போகும், வார்த்தையும் வேகமாக போகும். அப்போ நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டியது வார்த்தை பிடிச்சிட்டிங்கன்னா அது வேகமாக. இப்போ நீங்கள் கூட, இப்போ நான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, அது மாதிரி நீங்களும் பேசணும் ஆண்டவருடைய வார்த்தையை. பொதுவாக பிரசங்கியார்களாகி நாங்கள் பேசுகிறதே தானே நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. நீங்களே, நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் என்னைக்கு பேச போகிறீங்க வார்த்தையை? வார்த்தை எப்போ பேச போகிறீங்க? அதாவது பேசாதவங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் ஜெபம் பண்ணும்போது வேத வார்த்தைகளை உச்சரித்து ஜெபிங்க. மற்றவங்களோடு கவுன்சிலிங் கொடுக்கும்போது அதை கன்சோலிங்காக பேசும்போது கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்க. அந்த வார்த்தையை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் அவர் வார்த்தையை பூமியில் அனுப்பும்போது அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்லுகிறது. மகா தீவிர. அப்போ கர்த்தருடைய வார்த்தை அது மின்னல் வேகத்தில் போகக்கூடியது. அப்போ இப்பொழுது ஊழியனாகிய நான் உங்களுக்கு பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. ஆமென். உங்கள் சரீர வியாதிகளிலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்களாக. இயேசுவின் நாமத்தினால காண்டா மிருகத்திற்கு ஒத்த பலன் உங்களுக்கு ஆண்டவர் தருவாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகளே, my redeemer lives. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் நடத்துவார். ஆகவே வசனத்தை ஆண்டவர் பிரஸ்தாபப்படுத்தி வச்சிருக்கும் போது நீங்கள் அஞ்சி கலங்கி திகைக்கிறீங்க? வார்த்தை பிடிங்க, அதுதான் நமக்கு பொக்கிஷம். பாருங்க, பல வருஷத்துக்கு முன்னால் தமிழகத்தில் மானாமதுரை என்ற ஒரு சிறிய பட்டணம், அப்போ இப்போல்லாம் நல்லா டெவலப் ஆகிருக்கு. அங்கே ஒரு சிஎஸ்ஐ ஆலயத்தில் கூட்டம் நடத்த நான் அழைக்கப்பட்டேன். கூட்டம் முடித்த கையோட உடனே நான் புறப்பட்டு வந்து அந்த சேது எக்ஸ்பிரஸ்ன்னு அந்த காலத்தில் ஓடும், சென்னை டு ராமேஸ்வரம், அந்த ட்ரெயினை பிடிக்கணும். இந்த மானாமதுரை ஸ்டேஷனில் ஒரு 5 நிமிஷம் நிற்கும். அப்போ அவசர அவசரமாக கூட்டத்தை முடிச்சுக்கிட்டு வெளியே வந்து ரூமுக்கு போய் பெட்டியெல்லாம் எடுத்து பேக் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போது அவசர அவசரமாக ஒரு 2 வீலரில் தான் அந்த சபையினுடைய மூப்பர் யாரோ எனக்கு ஞாபகம் இல்லை, ஸ்டேஷனில் வந்து என்னை ட்ராப் பண்ண போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த ஆலயத்தின் எதிர்புறத்தில் இருக்கிற ஒரு சகோதரி, ஒரு இளம் வாலிபர் சகோதரி, ஆனால் எங்கள் வீட்டில் வந்து 2 நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க.
உள்ளே அந்த வீட்டுக்கு உள்ளே போனேன். போகும்போது சொன்னால் உட்காந்து பேசி விசாரித்து ஜெபிக்க டைம் கிடையாது, ட்ரெயின் போயிடும். அந்த சேது எக்ஸ்பிரஸ் இன்றைக்கி போச்சுன்னா நாளை சாயந்தரம் வரைக்கும் இந்த ஊரில் தான் நான் இருக்கணும். ஆகவே நான் வந்து விசாரிக்க டைம் இல்லை, நான் ஜெபம் பண்ணுறேன்னு. சரி, அது ஒரு பழைய வீடு. உள்ளே குனிந்து போய் நின்று நான் ஜெபம் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் எனக்கு உள்ளத்தில் வந்த வார்த்தை, நீங்கள் இப்போது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு உங்கள் பிதாக்களின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அதை சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு நான் போயிட்டேன். உபாகமம் 1:11 நினைக்கிறேன். அந்த வார்த்தையை சொல்லிட்டு நான் உடனே வேகமாக புறப்பட்டு போகிறேன். போய் 2 நிமிஷத்தில் ட்ரெயின் வருது. நான் ஏறி கர்த்தர் கிருபையினால் சென்னை வந்து சேர்ந்துட்டேன். இந்த சம்பவம் நடந்து சில ஆண்டுகள் கடந்து போகிறது. என்னுடைய அலுவலகத்துக்கு அன்னைக்கு கடிதங்கள் பொதுவாக கர்த்தருடைய பிள்ளைகள் அனுப்புவாங்க, ஜெப குறிப்புகளை. ஒரு கடிதம் வந்தது. அது வந்து சவுதி அரேபியாவிலிருந்து வந்தது. அதை பிரிக்கிறேன், அதை வாசிக்கிறேன். ஒரு சகோதரி எழுதுகிறாங்க, தன்னை அறிமுகப்படுத்துகிறாங்க. நான் யார் தெரியுமா? நீங்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த மானாமதுரைக்கு வந்து பிரசங்கம் பண்ணிவிட்டு அவசரமாக போகும்போது வலுக்கட்டாயமாக கூப்பிட்டு என் வீட்டுக்குள்ளே வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க, என் கடன், என் கஷ்டம், தரித்திரம், பலவீனம், போராட்டம், தகப்பனாருடைய சூழ்நிலையெல்லாம் சொல்லி ஜெபிக்கணும்னு பார்த்தேன். டைம் இல்லைன்னு சொல்லி ஒரே ஒரு வாக்குத்தத்தமான வசனத்தை சொல்லிட்டு வேகமாக போயிட்டீங்க. அந்த வாக்குத்தத்தம் உபாகமம் 1:11, உபாகமம் 1:11, அதுவே பிடிச்சி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். நர்சிங்கில் அந்த கோர்ஸில் பாஸ் பண்ணேன். கர்த்தருடைய பெரிய கிருபையினால் எனக்கு சவுதி அரேபியாவில் வேலை கிடைத்தது. என்னுடைய கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடைச்சி மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்தார். உண்மையிலேயே அந்த ஒரு செகண்ட் ஜெபம் அந்த நேரத்தில் பயன்படுத்தின அந்த வாக்கு தத்தத்தை நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். நாங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் கழித்து நான் சவுதி அரேபியாவுக்கு போகும்போது ஒரு ஊழியத்தில் அவங்கள சந்தித்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் செய்திகளை கேட்கும்போது உங்களுக்கு நேராய் வருகிற வாக்குத்தத்தமான வார்த்தைகளை அப்படியே பிடிச்சி முடிஞ்ச நோட்டில் எழுதி வச்சு ஜெபத்தை கூட்டுங்க. நீங்கள் அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லும்போது, ஜெபம் பண்ணும்போது உங்கள் சூழ்நிலை ட்ரையாக இருக்கும், வறட்சியாக இருக்கும், சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் அப்போ தான் நீங்கள் அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சொல்லி ப்ரொனவுன்ஸ் பண்ணி ஜெபிக்கணும். நான் ஒரு சாட்சி சொன்னது எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் அற்பமாக நினைக்காதீங்க, உங்களை தாழ்வாக நினைக்காதீங்க, நமக்கு உயர்வு வராதுன்னு நினைக்காதீங்க. நான் இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது, எனக்கு சுகம் கிடைக்காது, நாங்கள் உயர்த்தப்பட மாட்டோம் அப்படின்லாம் நீங்கள் தவறான கணக்கு போட்டுறாதீங்க. உங்களுக்கு கர்த்தர் தெய்வீக சுகத்தை கொடுப்பார். உங்கள் சரீரத்தில் ஒரு ஆரோக்கியத்தை கர்த்தர் வர பண்ணுவார். ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் வர பண்ணுவேன்னு சொல்லியிருக்கார்ல, நிச்சயம் வர பண்ணுவார். அதான் இன்றைக்கு இரவு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற செய்தி. காதில் நல்லா விழுந்துச்சுல, காது உள்ளவன் கேட்க கடவன்னு ஆண்டவர் சொன்ன மாதிரி இப்போ நல்ல வசனத்தை பிடிக்கணும், வசனத்தை சாரணும், வசனத்தை நம்பணும். எல்லாரும் கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். Thank you Lord. ஆமென். தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளோடு கூட சேர்ந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. சகல பிரஸ்தாபங்களை பார்க்கிலும் உம்முடைய வார்த்தை மகிமைப்படுத்தியிருக்கிறேன்னு சொன்னாரு, சொன்னீங்களப்பா ஆண்டவரே. 107:20 சங்கீதத்தில் வசனத்தை அனுப்புகிறீர் ஆண்டவரே. மத்தேயு 8:8 ஒரு வார்த்தை சொல்லுங்க, வேலைக்காரன் சுகமாவான். மத்தேயு 8:16 அசுத்தாவிகளை வார்த்தையினாலே சுகமாக்கினீர் ஆண்டவரே. சங்கீதம் 147:15 உம்முடைய வார்த்தையை பூமியின் மேல் அனுப்புகிறீர், உம்முடைய அந்த சத்தம் அதி தீவிரமாய் போகிறதப்பா. இயேசுவின் நாமத்தினால இப்போது நான் பிரசங்கித்த இந்த தேவனுடைய வார்த்தைகள் ஆண்டவரே பல பட்டணங்களுக்கும் பல தேசங்களுக்கும் பல கிராமங்களுக்கும் அங்கே கேட்டுக்கொண்டிருந்த தேவ பிள்ளைகளுடைய காதுகளுக்குள்ளே போயிருக்கிறதப்பா. அது 30 60 100 வீதம் பலன் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை தாங்கட்டும், கிருபை தாங்கட்டும், கிருபை தாங்கட்டும் ஆண்டவரே. வசனத்தின் மேல் நம்பிக்கை இல்லாத தன்மை, வசனத்தில் வறட்சி, வசனத்தின் மேல ஆர்வம் இல்லாத காரியம், வசனத்தை தியானிக்க முடியாத தடைகளெல்லாம் முறியடித்து ஜெபிக்கிறோம். வேத வார்த்தைகளில் இருக்கிற தேவனுடைய பலன் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பட்டும். தைரியப்படுத்தி ஆசீர்வதிங்க. அநேகரை சாட்சியாய் எழுப்புங்க ஆண்டவரே. டெலிவிஷன் மூலமாக, ஜீசஸ் மீட்ஸ் யூடியூப் சேனல் மூலமாக இப்பொழுது யார் யார் இந்த ஆண்டவர் ஜெபத்தில் இணைகிறார்களோ தேவனுடைய அற்புத செயல் அவர்களுக்குள்ளே உண்டாகட்டும். இரவு அயர்ந்த நித்திரையை தாரும், சொப்பனங்கள் தரிசனங்களை தாரும். தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகளை அதிக அதிகமாய் தாங்கட்டும். ஜெபத்தை கேட்ட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எந்தன் இயேசு எனக்கு நல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர்.
Thank you Lord. போதுமானவர் இயேசு எனக்கு நல்லவர்.
எந்தன் இயேசு அவர் என்றென்றும் போதுமானவர். ஆபத்தில் வியாதியில் என் பிரயாசங்களில் அவர் என்றுமே
வியாதியில் பிரயாசங்களில்
ஆபத்தில் வியாதியில் என் பிரயாசங்களில் அவர் என்றுமே போதுமானவர்.
என்றுமே போதுமானவர். கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமானால் மீண்டும் சந்திப்போம். நல்ல வார்த்தைகளை வாசிங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, கர்த்தருக்குள் சந்தோஷமா இருங்க. God bless you.